இதில் நீங்கள் பார்க்குறது நான் வெளியிலே இருந்து விண்டருக்கு என்னென்ன பயிர்களை செடிகளை உள்ளுக்கு எடுத்து பாதுகாக்கிறதுக்காக வச்சுருக்கிறேன். இதை பாதுகாத்து இப்போ இதில் நீங்கள் பார்க்குறீங்க இந்த மிளகண்டெல்லாம் அடுத்த சம்மர் வரைக்குள்ள தூக்கி வச்சால் அந்த மிளகண்டு காய்க்கும். அதே மாதிரி இந்த பெரிய மிளகண்டை கூட எடுத்து எந்த இதில் இந்த கனிகளை விட்டு எவ்வளோ உயரத்தில் வெட்டி வச்சுருக்கிறேன்னுண்டு இதை வெட்டி வச்சு உள்ளுக்குள்ளே பத்து கிராட், அதாவது அஞ்சுக்கும் பத்து கிராட்டுக்கும் இடையில் நிற்கக்குள்ளேயே இந்த தாவரங்களை தூக்கி வச்சிட வேணும். அப்படி வச்சிட்டால் அடுத்த சம்மருக்கு இது தூக்கி வைக்கக்குள்ள முளைக்கும். இதில் பார்க்குறது நீங்கள் கத்தரிக்கண்டு இந்த அளவில் வெட்டி இருக்கிறேன். அதே மாதிரி மிளகண்டு இங்காலையும் இந்த கத்தரிக்கண்டுகளை தூக்கி வச்சிருக்கிறேன். இதை நாங்கள் சம்மருக்கு தூக்கி திரும்ப வைக்கும்போது காயலை தரும்.